அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அனைவருக்கும் வணக்கம். மந்திரம் சொல்லி ஊதிவிட்டாலே போதும், நீங்கள் விரும்புகிற நபர் உங்கள் நினைவால் வாடி வதங்கி விடுவாங்க. அப்படி ஒரு பவர் இந்த வசிய மந்திரத்துக்கு இருக்கிறதுனால இதை பயன்படுத்துங்க போதும். எந்திரங்களும் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியதான். ஆனால் மந்திரங்கள் சக்தி வாய்ந்தது. அதுவும் நாம் ஆத்மார்த்தமாக முழு நம்பிக்கையோட இந்த மாதிரியான மந்திரங்கள் ஜபம் பண்ணும்போது நிச்சயமாக அதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். மிகவும் பழமையான மந்திரங்கள் அதில் ஒன்று தான் இந்த பதிவில் கொடுத்துருக்கிற மந்திரம். இது முழுக்க முழுக்க வசியத்திற்கு உரிய மந்திரம். ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்து தரக்கூடியது. முறைகள் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இதை பயன்படுத்துங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். அப்படி பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டுருங்க. பாதிக்கப்பட்ட நபர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மந்திரங்கள்லாம் வந்து நீங்கள் நேரடியாக ஒரு நபரை, நீங்கள் விரும்பும் நபரை பார்க்கும்போது அவங்கள பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லி ஊதி விடலாம். நேரடியாக பார்க்க முடியாது, வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, என்கிட்ட புகைப்படம் தான் இருக்குது, அதாவது ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குன்னாக்கா இந்த மந்திரத்தை ஃபோட்டோவை பார்த்து கூட சொல்லி ஊதி விடலாம். இரவு 8 மணிக்கு மேலே பண்ணுங்கள். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். சில பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா வேண்டாமான்ற டவுட் இருக்கும், பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஃபோட்டோவை பார்த்து பண்ணுறவங்க அவங்களுடைய கண்கள் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். அதாவது ஃபேஸ் டு ஃபேஸ் இருக்கணும். அவங்க ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். சைடில் பார்க்குற மாதிரியோ மேலே பார்க்குற மாதிரியோ இருந்தால் பலனே தராது. குறிப்பாக அவங்களுடைய கண்கள், இரண்டு கண்களும் உங்களை பார்க்குற மாதிரி இருந்ததுனாக்கா சூப்பர். அந்த இரண்டு கண்களை பார்த்து இந்த மந்திரம் சொல்லி ஊதி விட்டுட்டா போதும். மேற்கொண்டு அவங்களுடைய பார்வை உங்கள் மேலே தான் இருக்கும், வேறு யார் மேலேயும் திரும்பாது. உங்கள் மேல் அதீத அன்பு, பாசம், நேசம் ஏற்பட்டு உங்களை தொடர்பு கொள்வாங்க. நீங்கள் இல்லாமல் இனிமேல் வாழ்க்கை இல்லைங்கிற அளவுக்கு மாறிடுவாங்க. இப்போ இதுக்குண்டான மந்திரத்தை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஹுப்புல் ஃபி கல்பி ஆசிர் ஷோத், ஹுப்புல் ஃபி கல்பி ஆசிர் ஷோத். பெயர்கள் சேர்க்க வேண்டாம். புகைப்படத்தை பார்த்து சொல்ல போகிறீங்க, இல்லைன்னா நேரில் பார்த்து சொல்ல போகிறீங்க. இந்த மந்திரத்தை 7 வாட்டி சொல்லி அவங்கள பார்த்து ஊதி விட்டாலே போதும். எண்ணி 2 நிமிஷத்தில் இது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 2 நிமிஷத்தில் அவங்களுடைய மனசு மாறி திருந்தி உங்ககிட்ட திரும்ப வரதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம்.